அதாவது ஒரு நல்ல துணை கிடைக்கணுங்கிறதுக்காக தனிமையில் எப்போவுமே நீங்கள் ஒரு துணையை தேடாதீங்க. துணையோட ஒரு துணையை தேடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல துணை வேணும்னா எப்போவுமே நீங்கள் துணையோடு இருக்கணும். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிடணும், ஒரு நல்ல துணை கிடைக்கும். அது மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எப்பவும் பட்டினியாக கிடக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க. இப்போ உங்களுக்கு இப்போ வந்து எளிமையான உணவு கிடைக்கலாம். நீங்கள் நினச்ச உணவு கிடைக்கிற வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கிடைச்ச உணவை சாப்பிட பழகிக்கணும். எப்போவுமே நம்ம சாப்பிட்ணும், அதான் முக்கியம். அதுபோல் தான் ஒரு துணைங்கிறது கூட ஒரு உணவு போல் ஒரு தேவை தான். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம நாட்டில் வந்து ஒரு நல்ல துணை கிடைக்கல, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன் 10 வருஷமாக, பையனுக்கு 40 வயசு ஆயிடுச்சு, பொண்ணுக்கு 35 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு துணை சரியான துணை கிடைக்கிற வரைக்கும் இவங்க ரொம்ப தனிமையிலே இருக்காங்க. தனிமையிலே ஒரு துணையை தேடுறாங்க. இப்போ உனக்கு என்ன கிடைக்குதோ, நீ ஒரு நல்ல துணை, உனக்கு திருப்தி ஏற்படுகிற ஒரு துணை கிடைக்கிற வரைக்கும் இப்போ உனக்கு என்ன கிடைக்குமோ அது அந்த துணையோடு இருக்க பழகிக்கணும். அப்போ ஒரு ஒரு இதை விட பெட்டராக ஒரு துணை கிடைக்குதா, இது மாதிரி எல்லாருமே இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஓரளவுக்கு இதை விட பெட்டராக நமக்கு தேவையும் இல்லை, இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு நமக்கு தோணும். அப்போ வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஒருவேளை அது கூட உங்கள் முடிவு கிடையாது. உங்களுடைய பார்ட்னர் வந்து வேறு ஏதாவது ஒன்றை விட பெட்டராக வேறு ஏதாவது போனாங்கன்னா அப்போ போயிட்டு போ. அப்போ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கானது, ஒரு சவாலாக இருக்கணும். இது வந்து இன்றைக்கி என்னென்னா அடிமைத்தனம். அதாவது கல்யாணம் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், இனிமேல் நம்மளை விட்டு போக மாட்டாங்க அப்படிங்கும்போது மெத்தனம் வந்துடும். அப்போ அடித்தாலும் திட்டினாலும் நம்மகிட்ட தான் இருப்பாங்க. நம்ம அழகாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, உடல் உறுதியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நோயோடு இருக்கணுங்க, ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, எப்படி வேணாலும் இருந்தாலும் அவன் நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்மளை விட்டு பிரியறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. பிரியவும் விட மாட்டோம், பிரிஞ்சால் நிறைய ஜீவனாம்சம் அப்படி இப்படி நிறைய பிரச்சனை வருது. இந்த மாதிரி அதாவது பிரிவை வந்து ரொம்ப கஷ்டமாக மாற்றும் போது உறவுக்கு அடிமையாயிடுவாங்க. அதனால நிறைய பேர் தனியாக துணையை தேடுறாங்க. இப்போ உனக்கு என்ன கிடைக்குது, எப்போவுமே நீ ஒரு துணையோடு இருக்கணும். ஒரு 16 18 வயசுக்கு மேலே ஆகிட்டு போச்சா, நீ ஒரு துணையோடு இருக்க பழகிக்கோ. இப்போ உனக்கு என்ன கிடைக்குதோ அவங்களோட இரு. உனக்கு இதை விட பெட்டராக ஒன்று கிடைக்குதா அப்போ அவங்ககிட்ட போ. அப்போ இதற்கு ஒரு தனி மனிதரால் மட்டும் எல்லாரும் முடியாது. எல்லாருமே இதற்கான ஒத்துழைப்பு, இதுக்கு இப்படிப்பட்ட ஒரு புரிதலோடு இருக்கணும். ஆனால் நம்ம யாருக்கிட்ட இருக்கோமோ அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். கள்ள தொடர்பு தான் தவறானது. ஒருத்தர்கிட்ட பழகும் போதே இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு கள்ளத்தனமாக பழகுறது, இவங்க வேணும் அதனால் அவங்ககிட்ட உறவு, அது மாதிரி தான் தப்பே தவிர, நீ எத்தனை பேர்கிட்ட வேணாலும் நீ வந்து மாறி மாறி உனக்கு பிடிச்சவங்கள நோக்கி நீ நகரலாம். நீ மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுதான் முக்கியம். பிடிச்சவங்கள நோக்கி நீ போயிட்டே இருக்கலாம், அதுக்கு சுதந்திரம் இருக்குது. ஆனால் பழகுறவங்ககிட்ட உண்மையாக இருக்கணும். ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவங்கள வச்சிக்க கூடாது, அதுதான் தவறே தவிர. இப்படித்தான் நம்ம வந்து ஒரு துணையை தேடணும். இந்த மாதிரி இங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா 35 வயசு வரைக்கும் 45 வயசு வரைக்கும் நான் பொண்ணு பார்க்குறேன் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு கவலையோட ஒரு துணையை தேடுறாங்க. ஒரு துணையை தேடும்போது கூட ஒரு கவலையோடு தேடக்கூடாது, மகிழ்ச்சியோடு தேடணும். அப்படின்னா என்ன பண்ணணும், இப்போதைக்கு உனக்கு யார் இருக்காங்களோ அவங்களோட இரு, அவங்களோட ஒரு பார்ட்னராக வச்சுக்கோ. அந்த அப்போ உனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. ஒரு துணை வந்து நமக்கு கிடைக்கும்போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது. அந்த மகிழ்ச்சியோட ஒரு பெட்டரான ஒரு துணையை தேடி நம்ம போகணும். இதுதான் வந்து. அதே நேரத்தில் ஒரு கல்யாணம் ஆகிடுச்சு, அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் இது எப்படி அப்படிங்கிறது கல்யாணம் ஒரு 8 வயசு உனக்கு குழந்தை பிறந்தாச்சுன்னா ஒரு 8 வயசு வரைக்கும் நீ உனக்கு டைவர்ஸே கிடையாது. ஏன்னா குழந்தைக்கு அப்பா அம்மா, தன்னை பெற்றெடுத்த அப்பா அம்மாவோட அந்த அன்பு என்பது அந்த குழந்தையோட பிறப்புரிமை. இது கல்யாணத்துக்கு அப்புறமும் பொருந்தும். நான் சொல்கிற அந்த விதிமுறை வந்து உனக்கு பெட்டரான ஒரு துணை கிடைக்கிற அந்த விதிமுறை என்பது கல்யாணத்துக்கு அப்புறமும் அது தொடரும். கல்யாண வாழ்க்கையிலும் பொருந்தும். அதே நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா 8 வயசுக்கு அப்புறம் நீ வந்து 8 வயசுக்கு அப்புறம் தான் நீ விவாகரத்துக்கே விண்ணப்பிக்க முடியும். 8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் இருந்தால் உனக்கு விவாகரத்தே கிடையாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை நம்ம போடணும். ஏன்னா அது குழந்தைகளுக்கு அப்பா அம்மாவோட அன்பு, தன்னை பெற்றெடுத்த ரத்த தொடர்புடைய அந்த அப்பா அம்மாவோட அன்பு என்பது அந்த குழந்தையின் பிறப்புரிமை. அதனால் வந்து ஒரு குழந்தைய பெக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசித்து தான் குழந்தைய பெக்கணும். பெக்கலாமா வேண்டாமா, ஏன்னா பெற்றுட்டாக்கா 8 வருஷத்துக்கு நம்ம பிரியவே முடியாது அப்படிங்கிற அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதுபோல் பிரியறதா இருந்தால் ஜீவனாம்சம் இதெல்லாம் ஒழிச்சிடணும். பிரியிற அந்த பிரிவை வந்து ஏதோ அச்சுறுத்துறாங்க, நீ என்னை விட்டு பிரிஞ்சால் அவ்வளோதான், ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டியிருக்கும், நீ கடன்காரனாகி பிச்சைக்காரனாகி நடுத்தருக்கு தான் வரணும். அதுபோல் அதெல்லாம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. பெண்கள் அனைவரும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா அது எதுக்கு அப்புறம் ஜீவனாம்சம்? அது மாதிரி கல்வி, மருத்துவம் இதெல்லாம் இலவசமாக கொடுத்துடணும், கட்டணம் இல்லாமல் கொடுத்துடணும் அரசாங்கம். அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தைய வளர்க்குறது பெண்ணுக்கு பெரிய விஷயங்கள். அப்போ ஜீவனாம்சங்கிறதே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும்.